ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் நகர்வுகளில் ஒவ்வொரு அங்குணத்திலும் பாரதிய ஜனதாவின் கைகள் உள்ளன தமிழ்நாட்டை குறிவைத்து பாஜக உள்ளிட்ட பரிவார்கள் அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள் பாஜகவோடு நெருக்கம் இணக்கம் தாவேக்கா காட்டினால் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள்தான் சீராய்வு செய்து பார்க்க வேண்டும் இப்போது நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிற போது அவ்வாறு அவர் இயங்கவில்லையோ என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறது எனக்கு மட்டுமல்ல பொது மக்களிடையே சந்தேகத்தை எழுப்புகிறது நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் தமிழீழ விடுதலை களத்தில் பலியான அனைத்து போராளிகளுக்கும் வீர வணக்கம் செலுத்துகிற நாள் ஆண்டுதோறும் விடுதலை சிறுத்தைகள் இந்த நாளை கடைபிடித்து வருகிறது அந்த வகையில் தமிழீழ விடுதலை களத்தில் பலியான அனைத்து மாவீரர்களுக்கும் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் புதிதாக இலங்கையில் அமைந்துள்ள அனுர திசநாயக தலைமையிலான அரசு புதிய அரசமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு முயற்சித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன இந்த சூழலில் இந்திய ஒன்றிய அரசு தலையீடு செய்து புதிதாக அமையவிருக்கிற இலங்கை தேசத்திற்கான அரசமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி முறையை உறுதி செய்ய வேண்டும் தமிழர்களுக்கான தாயகத்தை அங்கீகரித்து அவர்களுக்கான தன்னாட்சி அதிகாரத்தை வழங்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தை மாற்றி எழுதுவதற்கு இந்திய அரசு உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று ஈழத்தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள் அதை விடுதலை சிறுத்தைகள் ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறோம் தமிழ்நாடு அரசும் இந்திய அரசுக்கு உரிய அழுத்தம் தர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம் அவர் எந்த பின்னணியில் தாவே காவில் போய் இணைந்தார் என்பது எமக்கு தெரியாது ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் நகர்வுகளில் ஒவ்வொரு அங்கடத்திலும் பாரதிய ஜனதாவின் கைகள் உள்ளன இதை யாரும் மறுக்க முடியாது அதிமுகவில் இன்றைக்கு உள்ள இந்த குழப்பமான நிலைக்கு அல்லது விமர்சிக்கப்படும் நிலைக்கு பாஜகவும் ஒரு காரணம் என்பதை அதிமுக தலைவர்கள் உணர்வார்கள் என்று நான் நம்புகிறேன் தமிழ்நாட்டை குறிவைத்து பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்கள் அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள் இந்த சூழலில் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பது மட்டும் என்னுடைய வேண்டுகோள்

தமிழ்நாட்டு மக்கள் அந்த கட்சியின் மீது ஒரு நம்பிக்கையை பெறுவார்கள் அவ்வாறு இல்லாமல் அது பாரதிய ஜனதாவோடு இடக்கமாக இருக்கிறது அல்லது நெருக்கமாக இருக்கிறது என்கிற தோற்றம் உருவானால் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அது சாதகமாக இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை எதிராகத்தான் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் எதிராகத்தான் பார்ப்பார்கள் இந்தியாவில் வேறு எந்திலும் இல்லாத ஒரு அரசியல் பாஜகவோடு உறவு வைத்துக் கொள்வதை சீர்தூக்கி பார்க்கிற அணுகுமுறை அது மக்களுக்கு எதிரானது என்று கருதுகிற ஒரு பார்வை தமிழக மக்களிடத்தில் மேலோங்கி இருக்கிறது அந்த வகையிலே பார்க்கிற போது நெருக்கம் இணக்கம் தாவேக்கா காட்டினால் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள்தான் சீராய்வு செய்து பார்க்க வேண்டும் திரு விஜய் அவர்கள் மீது எனக்கு நல்ல மதிப்பு உண்டு அவர் அரசியலுக்கு வந்ததை முதன் முதலில் வரவேற்றவன் நான் ஆனால் அவர் தனித்துவமாக இயங்க வேண்டும் என்பது என்னுடைய அவா இப்போது நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிற போது அவ்வாறு அவர் இயங்கவில்லையோ என்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறது எனக்கு மட்டுமல்ல பொது மக்களிடையேயும் அந்த சந்தேகத்தை எழுப்புகிறது நல்லது கெட்டதை அவர்தான் தீர்மானிக்க வேண்டும் என்னை பொறுத்தவரையில் பாஜகவோடு அவர் காட்டுகிற இணக்க அணுகுமுறை கூட அவருக்கு பயன் தருவதாக அமையாது என்பது என்னுடைய கருத்து